கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பெரிதான கிருபையினால் நாம் தொடர்ச்சியாக தியானித்து வரும் 93 நாட்கள் நினைவு கூறுதல் தொடர் தியானத்தில் இன்று 36ஆம் நாள். இன்றைய நம் தியானத்தின் தலைப்பு நம்முடைய மகா பிரதான ஆசாரியரின் ஜெபம். அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமது சிலுவை மரணத்திற்கு முன்பாக யோவான் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் முதல் 26ஆம் வசனம் வரை உள்ள வசனங்களில் அவர் ஒரு உன்னதமான ஜெபத்தை ஏறெடுத்தார். நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன், நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொள்ளும் என்பதே அதன் சாராம்சம். கர்த்தர் இயேசுவின் கடைசி இரவின் முக்கியமான தருணம் இது. நம்முடைய மகா பிரதான ஆசாரியராகிய இயேசு கிறிஸ்து உச்சக்கட்ட பாடுகளின் பாத்திரத்தில் பானம் பண்ணுவதற்கு முன்னதாக தம்மை போல் அர்ப்பணிக்கப் போகிற முதற் பேரானவர்களுக்காக பிதாவினிடம் பரிந்து பேசி ஜெபம் செய்தார். கெத்செமனே தோட்டத்தின் மிக கடுமையான வேதனைகளை சந்திப்பதற்கு சற்று முன்பாக அவர் நமக்காக, அதாவது பிதா தமக்கு அளித்தவர்களுக்காக ஜெபித்தார். அவர் தம்மை பற்றி சிந்திக்காமல் தம்மை பின்பற்றப் போகும் அர்ப்பணித்த சீசர்களின் பாதுகாப்பையே பிரதானமாக கருதினார். இயேசு தம்முடைய கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து என்று அப்போஸ்தலர் யோவான் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் இதை பதிவு செய்திருக்கிறார். யோவான் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொள்ளும் என்றும், யோவான் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும் என்றும் அவர் வேண்டினார் என்று பதிவு செய்கிறார். இது எதை நமக்கு நினைவுபடுத்துகின்றது? பழைய ஏற்பாட்டு பஸ்காவில் கதவு நிலைகளில் தெளிக்கப்பட்ட இரத்தம் முதற் பிறந்தவர்களை, அதாவது தலைச்சன் பிள்ளைகளை எப்படி பாதுகாத்ததோ அதையே இது எதிரொலிக்கிறது. நம்முடைய மகா பிரதான ஆசாரியர் தமது இரத்தத்தின் மேன்மையை கொண்டு அர்ப்பணிக்கப்பட்ட நம்மை தமது சொத்தாக பிதாவிடம் உரிமை கோருகிறார். அவர் நமக்காக மகா அரணை போல நிற்கிறார். இயேசுவின் ஜெபத்தில் மற்றொரு முக்கிய அம்சம் ஏகசிந்தை. யோவான் 17ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி என்று அவர் வேண்டினார். நாம் பங்கெடுக்கும் அப்பமும் திராட்சைப்பழ ரசமும் இந்த ஒருமைப்பாட்டின், அதாவது ஐக்கியத்தின் அடையாளங்களாகும். உலகத்தார் முன்பாக சகோதரர்கள் ஏக சிந்தையோடு இணக்கமாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஒவ்வொரு முறை நாம் நினைவு கூறுதலில் பங்கு வரும்போதும் கிறிஸ்துவின் அந்த பிரதான ஆசாரியரின் பாதுகாப்பையும் சகோதர அன்பையும் நாம் புதுப்பித்துக் கொள்கிறோம். இயேசுவின் ஆசாரிய ஊழியம் அன்று சிலுவையோடு முடிந்துவிடவில்லை. எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தின்படி அவர் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் நினைவு கூறுதல் நாளுக்கு தயாராகும் நாம் நமது மகா பிரதான ஆசாரியரின் ஜெபத்தினால் கிடைக்கும் பாதுகாப்பை நமதாக்கி கொள்ள வேண்டும். நாம் தனி ஆளாக போராடவில்லை, நமக்காக பரலோகத்தில் பரிந்து பேசுபவர் ஒருவர் இருக்கின்றார். இந்த நினைவு கூறுதல் நாள் இரவில் நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று யோவான் 11ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தில் கர்த்தர் இயேசு கூறிய வார்த்தைகளை நாம் நினைவு கூறுவோம். நமக்காக வேண்டிக் கொள்கிற நமது மகா பிரதான ஆசாரியர் மேல் முழு நம்பிக்கை வைப்போம். நாம் கேட்ட இந்த சத்தியத்தை நம்முடைய இருதய பலகையில் எழுதிக் கொள்வோமாக. தேவ கிருபையும் இரக்கமும் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்மை வழி நடத்துவதாக. அன்பு சகோதர சகோதரிகளே, நமது 93 நாட்கள் தொடர் தியானத்தில் நாளைய நமது தியானத்தின் தலைப்பு கெத்செமனே வியாகுலம், மரணத்துக்கு ஏதுவான துக்கம். இதற்கான ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை நாம் சந்திப்போம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதுபோன்ற அநேகம் ஆழமான சத்தியங்களை முழுமையாக பார்க்க நமது சத்தியக்கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள்.